Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். rahu ketu peyarchi பலன்கள் பார்ப்போம். திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவார் தன்கை. நிகழும் விஸ்வாசு வருஷம் சித்திரை 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை 25 நாழிகை 48 வினாடிக்கு மாலை 4:20க்கு rahu ketu peyarchi ஆகிறது. rahu ketu peyarchi மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் ketu கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். மேசராசிக்கு பலன்கள். கடந்த 1/5/2024 முதல் குரு பலன் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. காரணம், 12இல் ராகு இருந்து இது நாள் வரையிலும் தூக்கம் போச்சு, பணம் போச்சு, குடும்பத்தில் கலகம்தான் ஏற்பட்டது, விரோதம், வம்பு, வழக்கு, பிரச்சனை தான். தற்போது ராகு 11ஆம் இடத்திற்கும் கும்பத்தில் பெயர்ச்சியாகி அங்கு இருக்கும் கும்ப சனியுடன் சேர்ந்து யோகம் செய்ய போகிறார். குறிப்பாக 26/4/2025 முதல் 11/5/2025க்குள் ஏறத்தாழ 15 நாளைக்கும் பெரிய வெற்றி கிடைக்கும். குடும்பம் அமைக்கும், பொன் பொருள் சேரும், நிம்மதியான உறக்கம், சந்தோஷம் ஏற்படுத்தும். இதன் காலத்தில் ராசி அதிபதி செவ்வாய் 4இல் நீசமாகி 11 உள்ள சனி ராகுவை பார்ப்பதால் ராகுவும் செவ்வாயும் சேர்ந்தால் திடீர் யோகம் செய்யும். இருப்பினும் உடல் நலத்தில் கவனம் தேவை. ராசி அதிபதி செவ்வாய் நீச்சமானால் உடல் நலத்தில் கொஞ்சம் ஏதாவது ட்ரபிள் பண்ணும், கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்க, அதிகமாக சுற்றாதீங்க, இந்த வேலையெல்லாம் நடக்கும். அடுத்தபடியாக இந்த வருடம் குரு பகவான் மிதுன ராசிக்கு போனாலும் தன் பார்வை பலத்தால் 7ஆம் இடமான துலாத்தையும் 5ஆம் பார்வையாகவும் தனது சொந்த வீடான பாக்கியஸ்தானத்தையும் தனுசு ராசியும் 9ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தையும் பார்ப்பதால் ரெண்டில் நடக்கக்கூடிய அனைத்து குரு பயிற்சி வருஷம் முழுவதும் யோகம் செய்யும்.
குடும்பம், கணவன் மனைவி, சமுதாயம், புகழ், கௌரவம், லாபங்கள் அனைத்தும், அபிலாசைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோகம் வருது. மேஷ ராசிக்கு ஒரு வருட காலமாக குரு 2இல் வந்து சுப காரியங்கள் நடத்த விடாமல் 11இல் இருக்கும் ராகு, 12இல் இருக்கும் ராகு நம்மை கெடுத்து விட்டார். ஆகையால் இப்பொழுது இந்த 15 நாளுக்குள்ள அவ்வளவும் நமக்கு நடக்கும். அடுத்தது குரு மிதுனத்துக்கு போனாலும் நமக்கு நன்மைகள் செய்யும். வணக்கம்.